எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம்.
இவங்களோட கூட்டணி வச்சுதாங்க எங்க ஆட்சியே போச்சு. இல்லைன்னா நாங்க நான் ஜெயிச்சிருப்பேங்க. ராயபுரத்துல வந்து நான்லாம் தோக்குறாள, நான்லாம் யாரால தோத்தேன்? பிஜேபியால தான் தோத்தேன்.
பணத்துக்காக என் மனச மறந்து அவன் கூட போனியே, தங்கமான என் மனச மறந்து அவன் கூட போனியே. நான் ஊர்ல இல்லாத போது நீ அவன் கூட போயிட்டியே, நான் ஊருக்கு வந்த பார்த்த போது அவன் கூட போயிட்டு இருந்தியே. சீ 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 என் குமாரி ஒரு சீ சீ என் குமாரி ஒரு சீ.
விளங்கும்டா நாரப்பயல.
நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதிய தலைவராக நம்முடைய கட்சி அவங்க அறிவிக்குது.
தம்பி அமாவாசையை வேட்பாளராக அறிமுகப்படுத்துகிறேன்.
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன?
மாட்டிக்கிட்டனா?
ஆமாண்ணே.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ணக் கொடி, பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடியாக இருக்க வேண்டும்.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி திரியற போல் இருக்கு. சரி, இப்ப என்னடா வேணும் உனக்கு?
உலகத்திலே மிகப்பெரிய கட்சி.
எவன் சொன்னா?
நானே சொல்லிக்கிட்டேங்க.
கொள்ளையர்களிடமிருந்து சுதந்திரத்தை பெற்று, கொள்ளையர்களிடமிருந்து சுதந்திரத்தை பெற்று.
ஐயோ, தப்பா பேசுற மாதிரி இருக்கு. தப்பு தப்பாவா? என்னன்னு?
வெள்ளைக்காரனுக்கு கொள்ளைக்காரன் எழுதிருக்கீங்க.
வெள்ளையர்களிடமிருந்து சுதந்திரத்தை பெற்று.
ஐயோ, இந்த சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
இத்தாலி கொள்ளையர்களிடம் வசமான இந்தியாவை மீட்டெடுத்த மாகான் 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 மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
உனக்கெல்லாம் பேசவே தெரியல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும்.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
இருபது சீட்டு வாங்கினா கூட நாலு சீட் நம்ம ஜெயிச்சோம். அன்னைக்கு நாலு சீட்டு ஜெயிக்கிறோம். இனிமேல் வரக்கூடிய தேர்தல் நாற்பது சீட்டுக்கு மேல ஜெயிப்போம்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
நமது பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், நம்முடைய அண்ணன் மகாத்மா காந்தி அவர்கள், முட்டாள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மனு முட்டாள் மனு முட்டாள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்.
அவனாவது கடைசி வரைக்கும் தண்ட சோறு தின்னு பொழைச்சுக்குவான். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு. ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
ஒரு பாடல் மட்டும், ஒரு வரி
பாடும், பாடி தொலையும்.
லட்சியத்தை எய்து காட்டுவோம், நாம் நிச்சயமாய் வெற்றி நாட்டுவோம்.
மாமா பாடாரு மாமா, நாய் சங்கடப்படுதுல. நீ கொடுத்தா சங்கடப்படுவேன், அதுக்காக நான் பாடாம இருக்க முடியுமா?
சிறுவயதில் சிங்கம் என சீறி பாய்ந்தவர், சிறுமதியோன் வெள்ளையனை கலங்க வைத்தவர், சிறுமதியோன் வெள்ளையனை கலங்க வைத்தவர், நோய் தீர்க்கும் மருத்துவத்தில் பட்டம் பெற்றவர்.
இன்னொரு கிட்னியை கூட எடுத்துக்கங்கடா. அவனை பாடுறத நிப்பாட்ட சொல்லுங்கடா.
நாள் குறிக்கப்பட்டு விட்டது, நேரம் குறிக்கப்பட்டு விட்டது, காலங்களும் கிரகங்களும் மாறிக்கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி.
நீ அந்த கிளி ஜோசியம் பாக்குற தானே?
ஆமா சார்.
அடிங்க.
இன்னைக்கு கட்சி பொதுக்கூட்டம் உங்க வீட்டுக்கு பக்கத்துல தான் டீச்சர்.
ஓ, உங்க அப்பா பேச்சாளரா?
ஆமா டீச்சர், தூக்கத்துல கூட பேசுவாரு.
கவி அத்தை வாங்க, என் ஸ்டூடெண்டோட அப்பா பேசுறாரு, சிறந்த பேச்சாளரா.
அப்பாலெல்லாம் உள்ள ஆட்டட்டும், உன் பொண்டாட்டிக்கு இந்த தமிழ்நாட்டுல ஓட்டு இருக்காடா?
ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேக்குறாங்க அப்படின்னு கேட்டாங்க. சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது.
பிரச்சனை யாருக்கிட்ட? அவங்க மண்டைக்குள்ள இருக்கு. சைவம்னா தேவாரம் திருவாசகம் ஞாபகத்துக்கு வரும், வைணவம்னா பன்னிரண்டு ஆழ்வார் பெருமக்கள் ஞாபகத்துக்கு வருவாங்க, ஆழ்வார் எழுதிய பாசுரம் ஞாபகத்துக்கு வரும். ஆனா பொன்முடிக்கும் திராவிட கும்பலுக்கும் இந்த திராவிட கோஷ்டிக்கும் சைவம் வைணவம்னா படுக்கிறது ஞாபகத்துக்கு வருது அப்படின்னா,
அண்ணே கறி சாப்பிட்டலடா, அதான் கொஞ்சம் வெறியேறி போயிருக்குது.
பிரச்சனை யார்கிட்ட இருக்கு? பிரச்சனை சைவ வைணவத்துல இருக்கா, இந்த திராவிட கும்பலுடைய மண்டைக்குள்ள இருக்கா? என்ன முழுக்க அவதூறு, என்ன முழுக்க ஆபாசம், என்ன முழுக்க வக்கர எண்ணம்.
அப்பல இருந்து பாத்துக்கிறீங்க, பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. நைன்டிஸ் தானே நீ, தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ. பொழந்துரும் பாத்துக்க, தேனாம்பேட்டை தாண்ட மாட்ட நீ.
நீ கிழிச்சு தள்ளு லட்சணத்தை தான் மக்கள் உன் மூஞ்சில சேர் எடுத்து வீசினா, சரி சகதி அள்ளி எரிஞ்சான். இதுக்கு சகதி சாதா சகதி கூடாது, மாட்டுச்சாணி மனுஷ சாணி சேர்ந்து அடிக்கக்கூடிய பேச்சு இந்த பேச்செல்லாம்.
திருமிகு வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், வணக்கம்.
வணக்கம்.
ஓ, குரலி வித்தையா?
எங்களுடைய கட்சியும் தமிழ்நாட்டுல வளர்ச்சி நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
நிச்சயமா எங்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கறதே எங்களுக்கு வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும்.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
பாஜக தமிழகத்துல வளர்ந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறீங்க, ஆனா எண்ணிக்கையை பார்க்கும்போது அப்படி இல்லையே.
பாஜக ஒரு வலுவான கூட்டணிக்குள்ளாக இருக்கிறது.
இது கொஞ்சம் ஓவரா சமாதானம் ஆயிடுச்சுங்களோ.
கட்சியில கோடிக்கணக்கான உறுப்பினர்கள் இருந்தாலும், கட்சியில கோடிக்கணக்கான உறுப்பினர்கள் இருந்தாலும்
இன்னொரு தடவை,
ஒரு கோடி நீ பார்த்த
ஒரு கோடி ஆமாப்ப ஒரு கோடி.
இன்னொரு தடவை சொல்ற பரதேசி கரண்ட் கம்பத்துல கட்டிச்சு தோலை உரிச்சுன சொல்றா.
வழக்கமா ஒன் பிளஸ் ஒன் டூ.
இது யாருக்கு தெரியாது பாரு, பெரிய இன்ஜினியர் வேற, ஏழு வருஷம் உட்கார்ந்து படிக்கணும்.
சரியா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொன்னா ஒன் பிளஸ் ஒன் அப்படிங்கிறது லெவனா மாறும்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
ஒன் பிளஸ் ஒன் அப்படிங்கிறது லெவனா மாறும்.
ரெண்டு ஒண்ணு மூணு தாங்க வரும்.
அது பள்ளிக்கூடத்து கணக்கு, இது கணக்கு. சொன்னா ரெண்டு ஒண்ணு நாலு.
இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
கன்னலம் நண்டுனக்கா வரும் கப்ப லக்கல் சேவோம்.
யோ, இதான் கொரில்லா செல்லு.
இதான் கொரில்லாவா? என்ன அது அநியாயமா இருக்கு? இந்த மாதிரி ஆள்தான் எப்படியா சேர்ந்து இருக்க முடியும்?
எல்லா இடத்துலயும் தமிழ்ல பேசுறாரு, திருக்குறள் பேசுறாங்க, நாடாளுமன்றத்துல புறநானூறு எதிரொலிக்குது.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
தொடர்ச்சியாக நீங்க கொண்டு வர திட்டங்கள் மேல ஒரு அதிருப்தி இருக்கதானே செய்து தமிழ்.
எப்படிதான் செய்யலாம்? லேஸ் வாட்டா கேளுங்க, சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
நாங்க தான் விவசாயிகளுக்கு வந்து வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தோம். அந்த மத்திய அரசு திட்டம் தான் அது.
பச்சை சட்டக்காரன் ஒரு ரூபாயை போட்டு அறுநூறு ரூபாயை பாக்கெட்ல வச்சுக்கிட்டான். ஆஹா, பையில இருந்து அறுநூறு கரெக்டா சொல்லிட்டானே.
ஸ்மார்ட் சிட்டி தமிழ்நாட்டுல தான் அதிகமா கொடுத்திருக்கோம்.
சும்மா போயா, ஆள் இருக்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் சொல்லுவியா?
எய்ம்ஸ் மருத்துவமனை
கொண்டுடுவேன்.
அதுக்கான டிலேவும் காரணம் சொல்லியிருக்காங்க மத்திய நிதியமைச்சர்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
காவிரி பிரச்சனை எத்தனை வருஷமா தமிழ்நாட்டுல இருக்கு?
நீ தான் சொல்ல.
நான் சொல்லவா? ஓ,
அது இன்னைக்கு நிரந்தரமா அதுக்கு ஒரு தீர்வு கொடுத்திருக்கிறது யாரு? மோடி அவர்கள்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை வந்தாலும் உடனே பிஜேபி மோடி.
இவன் மூஞ்சியும் முகரையும் மாட்டின் கொம்பு போல் மீசை வைத்தால் மட்டும் போதுமா? ரொம்ப பயலே, இதில் கவசம் வேறு.
இந்த எண்ணம் இப்ப மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சிருக்கு.
ஹலோ, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உங்களால பேசாம இருக்க முடியுமா?
சாமானியர்களை பாதிக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா சமையல் எரிவாயு சிலிண்டருடைய விலை உயர்வு.
அது மட்டும் இல்ல, கூட பெட்ரோல் டீசல் சேர்த்துக்கோங்க.
ஆமா,
எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படின்னு கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுது
தாமரை கண்டிப்பா மலரவே மலராது. மோடி பிரதமரா இருக்கிற வரைக்கும் தாமரை மலராது.
நன்றி.
நோட்டாவுக்கு கிடைத்த வாக்குகளை விட பாஜகவுக்கு குறைவான வாக்குகளே கிடைத்துள்ளது.
இந்த போடுங்க சாமி. இந்தாங்க ஏட்டியா.